வணக்கம், இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதிமூன்று நான்கு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு நான்கு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் மதியம் இரண்டு முப்பத்தி நாலு வரை சஷ்டி வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் புதுமுயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். மிதுனராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். கடகராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். விருச்சகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கும்பராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு தடைகள் தாமதங்கள் உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.